அதிமுகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் கையில் அட்டை வச்சுருந்தாங்க. அது ஆளுநர் பேசும்போது தான் அவ்வளோ பேரும் வந்துருந்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் நியாயம் வேணும்னு கேட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வேந்தர்ங்கிற முறையில் அவருக்கு எதிராக பண்ணாங்களா தெரியல எனக்கு. அவங்க யாரும் சொல்லவும் இல்லை எங்கிட்ட.
ஆனா ஆளுநர் வேற ஒரு கருத்தை
ஆளுநருடைய இந்த
இல்லை, எங்களுக்கு தெரியாது. சபையில் நடந்தே கேட்க சொன்னீங்க. சபையில் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் இன்றைய ஆளுநர் அவர் பேச எழும்பும் போது தான் அவங்க அவ்வளோ பேரும் எழும்பி பதாதையை காட்டினாங்க. நானோ சிஎம்ஓ பேச முயற்சி பண்ணும்போது அந்த பதாதையை காட்டலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னு அவங்ககிட்ட தான் கேட்டது, எனக்கு தெரியாது. வேந்தர்ங்கிற முறையில் நிர்வாகம் சரியில்லைன்னு அதுக்காக பதாதையை காட்டினாங்களா தெரியாது. அதனால தான் நான் சொன்னேன், என்கிட்ட கேட்காம எதையும் போடாங்க, என்ன நடந்துன்னே தெரியாது அங்கே உள்ளுகளை. அவங்கள பேசக்கும் யாருக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கல. அதனால அவங்க வந்து பதாதையை காட்டினதுனால ஆளுநர் உரைக்கு குந்தகம் விளைவிக்கும் வண்ணம் ஒரு கலவர நோக்கத்தோடு அங்கே பண்ணதுனால தான் நம்ம என்ன செய்தோம், அவங்கள வெளியேற்றோம்.
ஆளுநருடைய செயலை எப்படி பாக்குறீங்க சார்? தொடர்ந்து புறக்கணிச்சுட்டே இருக்காரு மூன்றாவது.
நீங்கள் தான் சொல்லணும். அதுக்கு அவை முன்னவர் நல்லா சொல்லியிருக்காங்க. Indian constitution one sixty one seventy six ஒன்னின் படி ஆளுநர் the governor shall address legislative அசம்பிளின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இதில் கண்டிப்பாக என்ன செய்யணும், வாசிக்கணும். அது நம்ம அவை முன்னர் ரொம்ப தெளிவாக சொன்னாங்களே, இந்த மாதிரி ஆளுநர் அவர்கள் அந்த ஜனநாயக கடமை என்ன செய்திருக்கணும், நிறைவேற்றிருக்கணும். தொடர்ந்து இதுபடி மூணாவது வருஷம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம அவையிலே தீர்மானம் கொண்டு வந்து அதை தவறுங்கிறத என்ன செய்திருக்கணும், கண்டிச்சிருக்கோம்.
இந்த தேசிய கீதம்
ஆனா ஆனா
நேருக்கு நேர்ல
இசைக்காதது காரணம் ஏற்புடையதா சார்?
ஆளுநர் ஆளுநர் வெளியில என்ன சொல் ஆளுநர்
இந்த தேசிய கீதம் இசைக்காதது தான் அவர் தொடர்ந்து குறிப்பிடுறாரு. இது காரணம் ஏற்புடையதானா?
அதாவது மதராஸ் பிரசிடென்சி, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா உட்பட பல பகுதிகளையும் உள்ளடக்கியது மதராஸ் பிரசிடென்சி. அப்பவே தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதன் தொடர்ச்சியாக நடந்து வருகின்ற மரபுபடி இந்த சட்டமன்றம் நடைபெறுகிறது.
நேர்ல சந்தித்து
எந்த ஆளுநராக இருந்தாலும் இப்படிப்பட்ட பிரச்சனையை உருவாக்குனதில்லை. இன்னொன்று நம்ம அவை முன்னவர் சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் மாண்புமிகு முன்னாள் ஆளுநர் சென்னாரெட்டி அவர்களுக்கு உடனே அவங்கள திரும்ப பெற வேணும், புதுசாக ஆளுநர் போடணும்னா எங்கிட்ட கேட்டு தான் போடணும்னு சொல்லி மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதுக்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பிப்ரவரியில் கவர்னர் உரை நடந்தது. அவர் வந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிட்டு தான் போனார். அந்த கவர்னர் சேர் அன்னைக்கு என்னொன்று நீங்கள் தெரிஞ்சுடுங்க, கவர்னர் உரை நடைபெறுகின்ற அந்த நாள் சட்டமன்ற கூட்டத்தொடர் எத்தனை நாள் நடந்ததுங்கிறதுல அதில் கவுண்டிங்க்கு வராது. அது அது சட்டமன்றம் நடந்ததா கருதப்படாது. அவங்களுக்கு அந்த ஒரு ரைட்டு, அந்த டெக்ஸ்டை ரீட் பண்ணிட்டு போகணும், அந்த உரிமை மட்டும் கொடுத்துருக்கு. க ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான், கருத்து சொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. ஒன்லி சட்டமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு பேரும் தான் இந்த அவையில கருத்து சொல்ல முடியும். மற்றவங்களுக்கெல்லாம் அந்த கருத்து சொல்லக்கூடிய உரிமை இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஆளுநர் அவர்கள் இது ஒரு சாக்கு போக்காக அதை சொல்றாங்களே தவிர அந்த ஆளுநர் உரையை வாசிக்க விருப்பம் இல்லாத காரணத்தினால அப்படி பண்றாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்கள பற்றி தொடர்ச்சியா பார்த்து
நீங்க நீங்க முறைப்படி அழைப்பு விடுக்க போகும்போது இது சம்பந்தமா வந்து உங்ககிட்ட ஆளுநர் வந்து எதுவும் விவாதம் பண்ணாங்களா? இல்லை உரை வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆலோசனை?
அதை என்கிட்ட சொல்ல முடியாதுல்ல தம்பி. அது ஒரு அம தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைச்சரவை, அவங்க கூடி அவங்க எடுக்க தயாரிக்கக்கூடிய உரையை தான் அவங்ககிட்ட கொடுக்கணும். சம்பிரதாயம் முதல் கூட்டத்துக்கு அவங்க வரணும். அது பேரவை தலைவர் போய் நேரில் போய் அது வந்து நம்முடைய சம்பிரதாயம் மட்டுமில்ல, தமிழர்களுடைய நாகரிகம் பண்பு. அதை போய் ஐயா நாங்கள் இப்படி சட்டமன்ற கூட்டத்தொடர், அதுக்கு கூட்டத்துக்கு அனுமதியே சிஎம் அந்த கவர்னர் தானே தந்திருக்காங்க. அந்த தேதியில போய் மரியாதை நிமித்தமாக தந்தோம். எங்களை நல்லா பண்பாக உபசரித்தாங்க, எங்களுக்கு டீ எல்லாம் தந்தாங்க. நல்லா நல்லா சந்தோஷமாக தான் பேசிக்கிட்டோம். எந்த விதமான கருத்து முரண்பாடுகளோ அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் வந்தாங்க அப்படிங்கிற கூட ரொம்ப மோஸ்ட் welcome அவங்க. அதே மாதிரி நீங்களும் பார்த்தீங்க, அவங்களுக்கு என்ன கௌரவம் உண்டோ அவ்வளவும் அது வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்குது. இது வந்து தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுவது நியாயமானு நீங்க தான் சொல்லணும்.
இன்னைக்கு அவரு
நீங்க போய் நீங்க போய் பார்க்கும்போது இந்த தேசிய கீதம்
எப்ப சார் கடிதம் கொடுத்தாங்க? தேசிய கீதத்துக்கு எப்ப கடிதம் கொடுத்தாங்க சார் ஆளுநர் மாளிகையில?
கடிதம் எழுதுற மாதிரி.
ஏ தம்பி, உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும், கடைசியிலையும் தேசிய கீதம் போடக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தால் நான் என்ன செய்ய முடியாது?
இல்ல கடிதம்.
இல்லை அங்கே நான் கா அந்த ஆளுநர் மாளிகையில் புறப்படும் போதே இங்கே ஒலிக்கணும்னு சொன்னால் நான் எப்படி செய்ய முடியும்?
இப்ப ஆளுநர்
சட்டம் தம்பி, சட்டமன்ற மரபு இருக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி தந்திருக்கு. அதுல எந்த இடத்துலயாவது ஆளுநர் அவருக்கு வச்சிருக்க கோரிக்கை இருக்கான்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
இன்னைக்கு
அல்லது ஆளுநர்கிட்ட தான் போய் கேட்டு, ஐயா எந்த ச எந்த இதுலயாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆளுநர் வந்து முதல் நாள் அட்ரஸ் பண்ண வரும்போது இப்படி நடக்கணும் நீ ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்காங்களான்னு நீங்க தான் சொல்லணும். தமிழ்நாடு, தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, தமிழருடைய நாகரிகம், தமிழ் மொழி அடையாளம் நமக்கு, அதுதான் நம்ம எல்லாருக்கும் அடையாளம். தமிழ் தாய் வாழ்த்து, அதை எல்லா இடங்களிலையும் இதான் நடக்கு. தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களிலையும் அரசு நிகழ்ச்சிகள் இதுதான் நம்ம பண்றோம்.
அதை வந்து நான் சொல்கிறேன் இப்படி பண்ணு அப்படின்னு சொன்னால் அந்த மரபுகளெல்லாம் மாற்ற மாட்டாங்க, மாற்ற முடியாது. இப்போ நாங்கள் மூணு தடவையும் இதே தான் சொல்லி பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்த தடவையும் இதே ஆளுநர் இருந்தாலும் இதே மாதிரி நான் கூப்பிட போவேன், இதே மாதிரி மரியாதை கொடுப்போம். வாசிக்கிறது வாசிக்காது அவங்களுடைய விருப்பமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் தெலுங்கானாவில் நம்ம அம்மையார் தமிழிசை அம்மா கவர்னராக இருந்தாங்க. கூட்டம் எப்படி நடந்து நீங்களே சொல்லுங்கள் தம்பி. எங்கள் அண்ணமோ நான் என் வாயில சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லுங்கள்.
கூப்பிடல.
அது பாட்டுக்கு அங்கே ஆளுநர் உரைக்கு சார்பாட்டு பேசி முடித்து அந்த மாநிலம் இருக்கத்தானே செய்விப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லையா அந்த மாநிலத்துக்கு?
அடுத்த ஆண்டுக்கான ஒரு தகவலாக இது எடுத்துக்கலாமா சார்?
எடுத்துக்கிடுங்க, நான் சொன்னாலும் தகவல் தானே.
இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மத்த அனைத்து சட்டப்பேரவையிலையும் இப்படி இசைக்கப்படுது தேசிய கீதம், அதே போல இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைத்தாரும் வச்சாரு அப்படின்னு சொல்றாரு.
வேதனையோடு வேதனையோட வெளியே போனேன்னு சொல்றாரு.
தம்பி, தமிழ்நாட்டு சட்டமன்றம் இப்படித்தான் நடக்கும்.
ஆஹ் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தால நாங்கள் ஜெயிச்சு வந்தாலும் இப்படித்தான் ஜெயிச்சு வந்தோம், இப்படித்தான் நடத்துவோம்.
சார், இப்போ எத்தனை எத்தனை மசோதாக்கள் இன்னும் நிலுவையில் இருக்கு?
எத்தனை மசோதாக்கள் நிலுவையில இருக்கு சார்? ஆளுநர் கையொப்பம் இடாம.
ஆளுநர்கிட்ட எத்தனை மசோதா நிலுவையில் இருக்கு? எத்தனை பில்லு இன்னும் நிலுவையில் இருக்கு சார்? அதை பத்தி தகவல் ஏதாவது?
அது வந்து ஆளுநர்கிட்ட நிலுவையில் இருக்குது, நெகட்டிவ் பண்ணது இருக்குது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனது இருக்குது. இவங்க முடிவெடுக்க வேண்டியது பிரைம் பில்லு இவங்க பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதை திரும்ப சட்டமன்றத்தில் தீர்மானம் வச்சு திரும்ப கொண்டு போயிருப்போம். அதை கவர்னருக்கு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த விதிமீறல் சட்டமீறல்லாம் கை வந்த கலையாக இருக்குது அந்த மாளிகையில். நாங்கள் என்ன செய்ய முடியும்?